புனிதமிக்க ரஜப் மாதம் நம்மை வந்தடைந்திருக்கிறது. இந்த அருள் நிறைந்த மாதத்தில் உங்கள் மனதை பாரமாக அழுத்திக் கொண்டிருக்கும் தீராத கஷ்டங்கள் பனி போல உருகி உங்கள் வாழ்வில் நிம்மதி என்னும் வசந்தம் வீச வேண்டுமா? மலை போல் குவிந்த கடன்கள் கரைந்து செல்வ வளம் பெருக வேண்டுமா? நோய்கள் நீங்கி ஆரோக்கியமான வாழ்வு வேண்டுமா? அப்படியானால் இந்த பதிவு உங்களுக்கானதுதான். குரானில் எல்லாம் வல்லல்லாஹ்வே நமக்கு கற்றுக் கொடுத்த, நபிமார்களும் நல்லடியார்களும் கேட்டுப் பலனடைந்த, வாழ்க்கையை மாற்றக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த ரப்பனா துவாக்களைப் பற்றித்தான் இன்று நாம் பார்க்கப் போகிறோம். இந்த துவாக்களை இந்த ரஜப் மாதத்தில் நீங்கள் மனமுருகி கேட்கும்போது இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றங்களை நீங்கள் காண்பீர்கள். ரஜப் மாதம் என்பது ஏதோ ஒரு சாதாரண மாதம் அல்ல. இது அல்லாஹ்வால் புனிதப்படுத்தப்பட்ட 4 மாதங்களில் ஒன்று. திருக்குரானில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் வானங்களையும் பூமியையும் அவன் படைத்த நாள் முதல் மாதங்களின் எண்ணிக்கை 12 ஆகும். அவற்றில் 4 மாதங்கள் புனிதமானவை. இந்த 4 மாதங்களில் ரஜபும் ஒன்று. இந்த மாதத்தில் பாவ மன்னிப்பு தேடுவதும் அதிகமாக துஆ கேட்பதும் மிகச் சிறந்தது. அதிலும் குறிப்பாக குரானில் ரப்பனா, அதாவது எங்கள் இறைவா என்று தொடங்கும் துஆக்களுக்கு ஒரு தனித்துவமான சக்தி உண்டு. இந்த துஆக்கள் வெறும் வார்த்தை கோர்வைகள் அல்ல. அவை நபிமார்களின் கண்ணீரின் வரலாறு, நல்லடியார்களின் ஏக்கத்தின் வெளிப்பாடு, அல்லாஹ்வின் மீது அவர்கள் வைத்திருந்த அசைக்க முடியாத நம்பிக்கையின் அடையாளம். வாருங்கள், அந்த முத்துக்களில் சிலவற்றை நாம் இப்போது பார்ப்போம். நாம் முதலில் பார்க்கப் போகும் துஆ ஒரு முஸ்லிமின் ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கும் தேவையான அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு அற்புதமான துஆ. இந்த துஆவை தெரியாத முஸ்லிம்களே இருக்க முடியாது என்று சொல்லலாம். ஆம், அதுதான்.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
துஆவின் பொருள், எங்களின் இறைவா, இம்மையிலும் நல்லதைத் தருவாயாக, மறுமையிலும் நல்லதைத் தருவாயாக, மேலும் நரக வேதனையிலிருந்து காப்பாற்றுவாயாக. இந்த துஆவின் அழகை கொஞ்சம் சிந்தித்துப் பாருங்கள். இது வெறும் உலக வாழ்க்கைக்கான பிரார்த்தனை மட்டுமல்ல. இது இம்மைக்கும் மறுமைக்கும் சேர்த்தே கேட்கும் ஒரு முழுமையான நிறைவான துஆ. மனிதர்களாகிய நம்மில் பாவம் செய்யாதவர்கள் யார் இருக்கிறார்கள்? தெரிந்தோ தெரியாமலோ, சிறியதோ பெரியதோ நாம் தவறுகள் செய்துவிடுகிறோம். இந்த ரஜப் மாதம் பாவங்களிலிருந்து மீண்டு அல்லாஹ்வின் பக்கம் திரும்புவதற்கு ஒரு பொன்னான வாய்ப்பு.